Wedding and beyond மற்றும் Kalyanamalai யின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai.
Kalyanamalai யின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி. திருமதி அனிதா குப்புசாமி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையே அழகான பயணம்தான். தமிழ் மகள் எப்படி இருக்க வேண்டுமோ அதற்கான அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். அனிதா குப்புசாமி தொடாத இடமே கிடையாது. அது பக்தியாக இருக்கலாம், இசையாக இருக்கலாம், தோட்டக்கலையாக இருக்கலாம், அழகு கலையாக இருக்கலாம், சமையல் கலையாக இருக்கலாம். எதாக இருந்தாலும் அவர் அதை தொட்டு பார்க்கிறார். தான் தொட்டு பார்த்ததை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். கல்யாண மாலை இரண்டாயிரமாவது தொடக்கத்தில் ஆரம்பித்த பொழுது பத்து எபிசோட் வந்து மோகன் சாரோட அவங்க கோ ஆங்கர் பண்ணாங்க சின்ன பொண்ணா. அந்த வகையில் அனிதா குப்புசாமியை வாழ்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அழைத்தோம். அவருக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர் அழகெனப்படுவது பாரம்பரியத்தை பாதுகாப்பதை என பேச வருகிறார்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி எப்போ கூப்பிட்டாலும் வான்னு சொன்னால் வந்துடுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி. ஒரு பத்து லட்சம் பேர் கலந்துக்கிட்டு ஆறு லட்சம் பேருக்கு திருமணம் செய்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சி.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடித்த நிகழ்ச்சி, எல்லாருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கு. இப்போ இங்கே எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பாரம்பரியம் தான் அழகுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாரம்பரியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம பெரியோர்களால் நமக்காக கொடுக்கப்பட்ட சொத்து. அது அந்த சொத்துல என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. குழந்தை பிறந்ததிலிருந்து கடைசி பயணம் வரைக்கும் அனைத்திலும் பாரம்பரியம் இருக்கு. எப்படி அந்த பாரம்பரியத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க வாழ்ந்து வாழ்ந்து அனுபவித்து அனுபவித்து நல்லது எது கெட்டது எது, கெட்டதை எல்லாம் விட்டுட்டாங்க. அது அழகா இல்லை, வேண்டாம் வேண்டாம் போ, அழகா இருக்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு கட்டமைத்து அதை ரொம்ப அழகாக இருக்கிறத மட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. எதுலேருந்து ஆரம்பிக்கிறது நம்ம பார்த்தீங்கன்னா, உணவுலேருந்து சொல்றதா, இல்லை மொழியை சொல்றதா, உடைய சொல்றதா, இல்லை நம்ம ஆன்மீகத்தை சொல்வதா, இல்லை இசையை சொல்வதா, நடனத்தை சொல்வதா, இப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியம் அப்படின்றது நம்மளுடைய பல துறைகள்ல இருக்கு. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க கல்யாணம் ஆன புதுசுல, ஏன் இந்த பொண்ணு இப்படி இவரை தேர்ந்தெடுத்திருக்கா, ஒரு நார்த் இந்தியன் சவுத் இந்தியனை தேர்ந்தெடுத்திருக்கா? ஏன்னா அவர் வந்து முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லை. அவர் ப்ரொப்போஸ் பண்ணும்போது, ஆமாம் இது என்ன வழியிற முகத்தோட இந்த பேண்ட் என்னமோ பெருசு பெருசாக போட்டு வராரு, நமக்கெல்லாம் இது ஒத்து வராது அப்படின்றது. ஆனால் அவர் கூட பழகும்போது, அவருடைய இசையை கேட்கும் பொழுது, அவர் மேடையில் பேசும் பொழுது, அவர் கூட நான் வந்து திருமணத்திற்கு முன்பாகவே எங்கள் கல்லூரியிலிருந்தே நான் அனுப்பப்பட்டேன் சில இடங்களுக்கு இசை நிகழ்ச்சி நிகழ்த்தணும் அப்படின்னு. அப்போது ஒவ்வொரு பாடலாக அவர் முத்து முத்தா முத்து முத்தா அது சொத்து சொத்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொரு இந்த தாலாட்டு எடுத்துக்கிட்டா, உளுலாய் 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 ஆராரோ ஆரிராரோ என் கண்ணே ஆராரோ ஆரிராரோ மாம அடிச்சாரோ என் கண்ணே மல்லியப்பூ செண்டாலே அத்தை அடிச்சாரோ என் கண்ணே அரளி பூ செண்டாலே. உளுலாய் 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 உளுலாய். தாள்னா நாக்கு இது பேசுவார். அந்த பேச்செல்லாம் கேட்டுதாங்க மயங்கி அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல போ, கட்டுனா இவரை தான் கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தேன். சொல்லுவார் ஆராய்ச்சி பூர்வ செய்திகள் ரொம்ப சொல்லுவார், பாரம்பரிய செய்திகள்லாம். தாழ்ந்த நாக்கு அதை ஆட்டி பாடுறதுனால தாலாட்டு. அதில் மாமா அடிச்சாரோ, பாரம்பரியம் சொல்லுது பாருங்க, மாமா அடிச்சாரோ மல்லிகைப்பூ செண்டால. பாடுறவ யாரு? பொம்பளை. அவ்வளோ தம்பி தான் தாய் மாமன். மாமன் மாமன்னா மணக்கிற மல்லிகைப்பூவா. அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டால. அத்தை யாரு? நாத்தனாரு. நம்முடைய பார்வை எப்படி இருக்கு ஆகுமா? அதனால அரளிப்பூ விஷ செடியை வச்சாங்க. இப்படி ஒவ்வொன்றும் பாரம்பரியமாக அவர் பேசும்போது அப்படி இந்த அந்த பாரம்பரிய பாடல்களில் இன்னொன்று இருக்கு எனக்கு ரொம்ப கவர் இந்த பாடல். அந்த நெல்லை குத்தும் போது அரிசி புடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க ஊரில் நான் போகும்போது பார்த்துருக்கேன், நிறைய பெரியவங்கெல்லாம் அரிசி அப்படிம்பாங்க. அசும் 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 பாதையிலே கல்லுரலாம் முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, பாடி பாடி குத்துறலாம் முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, பாடி பாடி எடுத்தொலக்க முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, பக்கமெல்லாம் நோகுதம்மா முத்துந்தில்லாலே அடி முத்துந்தில்லாலே, அசும் அசும். இப்படி இதெல்லாம் பாடும்போது யாருக்கு தாங்க காதல் வராது? எனக்கு அவர் மேல காதல் கிடையாது, தமிழ் பாரம்பரியத்து மேல காதல் வந்துச்சு.
Kalyanamalai.
கல்யாண மாலையின் பெண்மையை போற்றுவோம் சிறப்பு நிகழ்ச்சியில் அழகெனப்படுவது பேச்சரங்கம் தொடர்கிறது.
எனக்கு அவர் மேல காதல் கிடையாது, தமிழ் பாரம்பரியத்து மேல காதல் வந்துச்சு. அதற்கு உதாரணமாக இன்னொரு பாடல் சொல்றேன். சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி சீமானார் பெத்தமவ அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கு. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சங்கட்டி சீமானார் பெத்தமவ அண்ண பொண்ணு நடைய, நீ செடிக்கு செடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய. கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சங்கட்டி, கொத்தமல்லி பாத்தி கட்டி கொடிக்கு கொடி குஞ்சங்கட்டி, கோமானார் பெத்தம்மவ அண்ண பொண்ணு நடைய, நீ கொடிக்கு கொடி குந்தலாமோ சின்ன பொண்ணு நடைய. இந்த பாட்டு நீங்கள் பாட்டுன்னு நினைப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்குன்னு நினைப்பீங்க. இது ஒவ்வொரு பாடலுக்கும் பின்னாடியும் ஒரு சின்ன க அந்த பாரம்பரியம் இருக்கும். நம்ம வடநாட்டில் கலாச்சாரம் நிறைய இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எனக்கு என்னமோ இந்த தமிழ் பாரம்பரியம் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது. கிரேக்க பாரம்பரியம், ரோமானிய பாரம்பரியம் எல்லாம் இன்னைக்கு இருக்கா நடைமுறையில்? இல்லை, தமிழ் பாரம்பரியம் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கு. அதற்கு காரணம் அது அழகாக இருக்கிறது. ஒவ்வொன்றும் அழகு. கம்பராமாயணத்தில் பாடினதை பாடியிருக்கார் கம்பர். சீதா பிராட்டியார் விருந்தோம்பல் பத்தி, அதாவது நான் இல்லாம எப்படி விருந்தோம்பல் நடக்கும் அப்படின்னு. ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போயிடுறாரு. அந்த தூக்கிட்டு போன கவலை ஒரு பக்கம் இருக்கு. இத்தனை உறவுகளை பிரிஞ்சு அதையும் ராமனை பிரிந்து இருக்கிறோமே அப்படின்ற கவலை ரொம்ப இருக்கு. இருந்தா கூட காட்டுல இருந்தா கூட ராமன் யார் வீட்டுக்கு முனிவர்கள் எல்லாம் தேடி வந்தாங்கன்னா விருந்தோம்பலுக்கு நானும் அவரும் சேர்ந்து கொடுப்போமே, அந்த விருந்தோம்பல் இப்ப எப்படி பண்ண போறாரு அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காங்க. விருந்தோம்பல் எப்படி ஒரு பாரம்பரியமாக இருந்திருக்கு பாத்தீங்களா? இப்போல்லாம் விருந்தோம்பல், ஏங்க நீங்க வீட்டுல இருக்கீங்களா, என்னங்க சொல்லுங்க செய்திங்க அப்படின்னு. இல்ல அந்த பக்கம் வர்றோம், உங்க வீட்டுக்கு வர்றதா இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படிங்களா நான் இன்னைக்கு வீட்டுல இல்லைங்க, இந்த மாதிரி எல்லாம் பாரம்பரியம் தடை புரண்டு போவதற்கு காரணம் நமக்கு எடுத்து சொல்வதற்கு ஆள்கள் இல்லை. ஆனால் நம்ம பாரம்பரியம் மிகவும் அழகான பாரம்பரியம், ரொம்ப அற்புதமான, உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் பாரம்பரியம் தான் ரொம்ப அழகான பாரம்பரியம். அதை நம்ம இப்பவும் பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும். இன்னைக்கு குற்றங்கள் அதிகமாக இருக்குது சமூகத்தில் அப்படின்னா காரணம் என்ன யோசிச்சு பாருங்க. நீங்கள் உறவுகளை இந்த உறவுன்னு சொல்லி தர்றோமா நம்ம? கிடையாது. நான் வந்து கோயம்புத்தூர் பேஸ், அதனால் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி தெரியுமா, நான் சிறு பொண்ணாக இருக்கும்போது எல்லாம் வந்து உட்கார்றவங்க திண்ணையில் யாருன்னே கேட்க மாட்டாங்க. ஒரு சொம்பில் தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது வழக்கம். இந்தாங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா. வர்றவர் யாருன்னு தெரியாது, அவர் மனதிலே எந்த கெட்ட எண்ணமும் வரக்கூடாது. ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது எடுத்த உடனே அண்ணா அப்படி போட்டுட்டா யாருக்குங்க கெட்ட எண்ணம் வரும் சொல்லுங்க நீங்க? அகநானூறு அதில் படித்தேன். ஒரு காதலன் காதலி வீட்டுக்கு தெரியாம வெளியில போயிடுறாங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த தாதி பெண் தேடிக்கிட்டு வர்றாங்க. பார்த்தீங்களா எங்கள் வீட்டு பொண்ணு போயிருச்சுங்க, ஒரு ஆணோட போனது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆண் சொல்றாரு, ஆமாம் ஒரு ஆண் மகனை நான் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு. ஒரு பெண்மணி கிட்ட கேட்கும் பொழுது ஆமாம்மா ஒரு பெண்ணை பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்போ ஒழுக்கம் எவ்வளவு சிறப்புடையதாக இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. அந்த ஆணின் கண் பார்வை வந்து அந்த பெண்ணின் மேல விழல, அந்த பெண்ணினுடைய பார்வை ஆணின் மேல விழல. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குற்றங்கள், பெண்களுக்கு நிறைய குற்றங்கள் அதிகமாயிட்டே போகுது. காரணம் நம்ம பாரம்பரியத்தை சொல்லித்தரல, உறவு சொல்லித்தரல. யாரை பார்த்தாலும் அங்கிள், ஏய் இது யார் தெரியுமா உன் அங்கிள், ஏய் இது யார் தெரியுமா உன் ஆண்டி. என்ன அங்கிள் ஆண்டி, எல்லாருமே uncle aunty uncle aunty uncle ஆண்டின்னா என்ன உறவுன்னு சொல் தெரியும் சொல்லுங்க. அம்மா அம்மான்னு சொல்றதுல இருக்கிற அழகு மம்மியில இருக்கா? கிடையவே கிடையாது. அப்பா அதில் இருக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் அரவணைக்கும் குணம் இருக்கா அதில் பார்த்தீங்கன்னா மற்றதுல இல்லை. அதே போல் இவர் மாமா, இவர் அத்தை, இவர் அக்கா, இவங்க அண்ணா, இப்படியெல்லாம் சொல்லித்தராங்களா? சித்தி சித்தப்பா சொல்லியே தர்றதில்லை. மற்ற மாநிலங்களை காட்டிலும் நம்ம மாநிலம் பரவாயில்லைங்க, குற்றங்கள் குறைவு. பாடல் என்பது செவிக்கு மட்டும்தான், கண்களுக்கு கிடையாது. அதனால உட்காந்து கௌரவமா பாடணும்னா பாடணும். நடனத்திற்கு இப்படித்தான் முத்திரைகள் பிடிக்கணும்னா அப்படித்தான் முத்திரைகள் பிடிக்கணும். உணவு, பாரம்பரிய உணவுகள் எத்தனை அரிசி அழிஞ்சு போச்சுங்க. முன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான அரிசிகள் இருந்தது, லட்சக்கணக்கான அரிசிகள் இருக்குது. இப்போ மீட்டெடுத்தது பார்த்தீங்கன்னா வெறும் நூறு சொற்பம். அதில் பார்த்தீங்கன்னா எந்த நோயும் வராது. அந்த அரிசியை ஒரு நாளைக்கு ஒரு அரிசின்னு சாப்பிட்டா, மாப்பிள்ளை சம்பா அரிசி, கருங்குருவை அரிசி, கொட்டாரம் சம்பா அரிசி, இந்த மாதிரி அரிசியெல்லாம் பாரம்பரியம். உணவுலேயும் நம்ம விட்டுட்டோம், மொழியிலேயும் விட்டுட்டோம், உடைகள்லேயும் விட்டுட்டோம். அதனால் அதை விடாமல் பிடித்து கொண்டு இருந்தால் அந்த பாரம்பரியம் தான் நம்ம பெரியவங்க நமக்காக சொல்லப்பட்ட அனைத்து துறைகளிலும் இருக்கும் பாரம்பரியம் தான் அழகு அப்படின்னு சொல்லிட்டு என்னுரையை முடித்துக் கொள்கிறேன்.
நம்ம சந்திரமுகி படத்துல முழுமையாக மாரியை ஒன்று சந்திரமுகி பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி முழுமையாக தமிழ் பெண்ணாக பேசிய அனிதா குப்புசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். ஒரு தமிழ் மொழி பேசாதவர்கள் தமிழ் பேசினால் நமக்கு ஒரு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குல்ல, அந்த வகையில் ஒரு அகர்வால் குடும்பத்திலிருந்து பிறந்து இப்படி இனிமையாக பேசும் அனிதா குப்புசாமிக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் பாராட்டுதல்களும். அழகெனப்படுவது மனித நேயத்தோடு வாழ்வதே. பேச வருகிறார் எழுத்தாளர் சிவசங்கரி அடுத்த வாரம்.
வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போன்றது நண்பர்களே. நாம் இறங்கி போன பிறகு கூட ஊதுவத்தியின் புகை அந்த இடத்துல வாசனையோடு இருப்பது போல நம்மை பற்றி அவங்க அழகாக பேசுவாங்க. அதுதான் அழகு.
வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். மேட்ரிமனி வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், ஷாப்பிங், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் சிறந்த பேச்சாளர்கள் பங்கேற்கும் கலகலப்பான விழாக்கால pattimandram. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மிகப்பெரிய சாதனையாளர்கள் தங்கள் வாழ்க்கை பயணத்தை இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ளும் சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு. செப்டம்பர் பதினைந்து ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு கல்யாண மாலையின் இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம். தொடர்ந்து தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள் நீதியரசர் ராமசுப்பிரமணியன், முனைவர் கு ஞானசம்பந்தம், மரபின் மைந்தன் முத்தையா, திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் வாழ்வாங்கு வாழ சன் டிவி kalyanamalai பேச்சரங்கம். அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு call nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.